கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே அநேக ஜெப குறிப்புக்கு ஜெபிக்கணும்ட்டு ஆண்டவருடைய அனுமதினால வந்து உட்கார்ந்திருக்கிறேன். நிறைய ஜெப குறிப்பு ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீங்களும் உங்க வீட்டுல இருந்து நிறைய ஊழியக்காரங்களுக்காக ஜெபிங்க. எங்க திருச்சபையில நடக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. முழுவதும் உலகம் முழுவதுமே என்னென்ன பிரச்சனை நடக்கும். அதனால அதை வந்து தேவ சமூகத்தில் கொடுத்து ஆண்டவர்களுக்கு என்ன ஜெப குறிப்பு ஏவுறாங்களோ அந்த ஜெப குறிப்பு நம்ம கண்டிப்பா நம்ம ஜெபிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்குன்னா ஆண்டவர் ஜெபிக்கிற ஒரு பெரிய கிருபையை கொடுத்திருக்கிறாரு. ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கு அந்த பாக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கல. உங்களுக்கு தெரியாது ஜெபம்னா என்ன தெரியாது. ஆனா நமக்கு தெரியும் ஜெபம்னா என்ன அப்படிங்கிறது. என்ன ஜெபத்துலதான் தேசமே இந்த உலகமே அசையும். ஜெபத்துல காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் ஒன்றில்லாம செயலிழந்து போகணும்னா ஜெபம்தான் முக்கியம். இன்னைக்கு ஆண்டவர் அறியாம எத்தனையோ விக்கிரகத்துக்கு அடிபட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் அறியாம இன்னைக்கு திருச்சபைகளை சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதனால இதுகளுக்கெல்லாம் மத்தியில இருந்து நம்ம வந்து அமைதியா பார்த்துக்கிட்டு தான் சண்டை நடக்கு சண்டை நடக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அதனால யாரையும் குறை சொல்றதுலயும் நம்ம எந்த தகுதியும் கிடையாது. நம்ம வந்து இது வந்து பிசாசு பண்ற வேலை நமக்கு தெரியும். ஆனா பிசாசு பண்ற வேலை வேலைன்னு சொல்லி நம்ம நம்பு போகக்கூடாது. ஊழியர்களுக்கு விரோதமாக, திருச்சபை மக்களுக்கு விரோதமாக பயங்கர பிரச்சனைகள், அவருக்கான குறைக்கு பிரச்சனைன்னா உடனே போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. இதெல்லாம் பெரிய தவறு. இதுக்கெல்லாம் நம்ம தேவ சமூகத்துக்கு தான் போகணும். ஆண்டவரத்துல சமூகம் ஜெபிக்கும் போதுதான் தேவனாய் கர்த்தர் ஜெபத்துக்கு ஒரு பெரிய வல்லமை உண்டு. ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் அந்த காரியத்திலிருந்து எல்லா மக்களுக்கும் விடுதலை கொடுத்துருவாரு. அதனால கண்களை மூடி எல்லாமே ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே எங்களை ஜெபிக்க நீர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் தகப்பனே சோத்திர ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பார்க்கிறோம் ஆண்டவரே சோத்திரம் தகப்பனே, இந்த நாளிலையும் தகப்பனே எல்லா மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா. விசேஷமாக ஜான் ஜெபராஜ தேவகரத்தை ஒப்பு நான் ஜெபிக்கிறேன் ஐயா. உடைய பிள்ளைங்களுடைய கரத்துல வைக்கிறப்பா, நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. உடைய பலத்தால் உடைய மகனை இடை கட்ட வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. உடைய பலன் பிள்ளைக்கு பூர்ணமாய் விளங்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஜான் ஜெபராஜ தேவகரத்துல வைக்கிற ஆசீர்வதியும் ஆண்டவரே, பிள்ளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் மறையட்டும் என்று ஜெபிக்கிறையா. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம். தூரிஷ தலவாரி கலவாரி சலவாரி கபா. கணவன் மனைவிக்கு மத்தியில காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் இயேசு வந்து மறைஞ்சு போகட்டும், மறைஞ்சு போகட்டும், மறைஞ்சு போகட்டையா. பிள்ளைகளுடைய குடும்பத்தை சமாதானம் இல்லாதபடி தகப்பனே, பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஒருவருக்கு புரிந்து கொள்ள முடியாதபடி கர்த்தாவே, பிசாசு குடும்பத்துக்கு கணவன் மனைவிகளாக பிரச்சனைகள் உண்டு பண்ணி தகப்பனை வெறுத்து கசத்து கசந்த ஒரு சூழ்நிலைகளை கொண்டு போய் ஆண்டவரை கர்த்தருடைய ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஏசப்பா ரத்தம் ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த பிள்ளை குடும்பத்தை ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேணும் ஐயா. அந்த கசப்பான காரியங்கள்லாம் மதுரமாய் மாறட்டையா.
ஆண்டவரே, கசப்பான காரியங்கள் மாத்திரமே மாறட்டும் தகப்பனே. குடும்பமா பிள்ளைகளுடைய ஊழியத்தை செய்யட்டும் ஐயா. உலகம் முழுவதும் தகப்பனே இப்படி ஊழியத்தை உற்சாகமாய் கொண்டு ஆண்டவரே கணவன் மனைவி பிள்ளைமா சேர்ந்து செய்யட்டுயா. பிள்ளைகள் மேல சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும் தகப்பனே. பிரிவினையில் இருக்கக்கூடாதப்பா. கர்த்தருடைய பார்த்துக்கிற பிள்ளைகளை பொறுப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் குடும்பத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட எல்லா எதிர்விசத்தையும் அழிக்கப்படட்டியா, சாசுகளை அழிக்கப்படட்டியா, பொல்லாத மனுஷங்களை அழிக்கப்படட்டியா, பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்பட்ட மாம்சகுரியில் அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவே நாம ஜெபிக்கிறையா. எல்லா மாம்சகுரியில் அக்கினான் எரிஞ்சி சாம்பலாய் போவதாக இயேசுல ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய மாம்சத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட எல்லா பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. விக்கிரத்து கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுகிற சாத்தானுடைய சகல வல்லமைகளையும் கடிந்து கட்டி நிர்மூலமாக்கி நான் ஜெபிக்கிறேன். அந்தகாரத்தின் கிரியில அழிக்கப்படட்டும், பிசாசு அழிக்கப்படட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜான் ஜெபராஜ் குடும்பத்துல ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறப்பா. பிள்ளை குடும்பத்துல ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிற தகப்பன் ஏசப்பாக்கு ஜான் ஜெபராஜ் மனைவி பிள்ளைங்களை ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறப்பா. பிள்ளை குடும்பமாய் ஆசீர்வாதமா இருக்கட்டும், ஆசீர்வாதமா இருக்கட்டும், ஆசீர்வாதமா இருக்கட்டும். எல்லா பிரிவினைகளும் மறையட்டும், பிரிவினைகள் மறையட்டும். பிள்ளைகள் குடும்பத்தை காணப்படுற பிரிவினைகளாம் இயேசுவின் நாமத்தை மறைஞ்சு போகட்டையா. பிள்ளைகள் குடும்பமாய் கட்டி எழுப்புங்கப்பா. அற்புதங்களை செய்யுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்கப்பா. உங்க நாமம் பிள்ளைகள் மேல மகிமைப்படணுயா, மகிமைப்படணுயா. கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக ஜெபிக்கிற கர்த்தரை கர்த்தர் ஒப்பு கொடுக்குற கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்துங்க. அக்கினியா வேலி அடிச்சு பாதுகாத்துங்க. தேவ சமாதானம், தேவ சந்தோஷம் குடும்பத்தில் நிறைஞ்சிருக்கட்டும் ஐயா. அப்படியே கர்த்தர் செய்ய போறக்கா ஸ்தோத்திரம். அபிஷேகம் நாத பிள்ளைகளை அபிஷேகத்தால் அளவில்லாமல் நிரப்புமாப்பா. அப்படியே கர்த்தர் செய்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, பிள்ளை போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமெனப்பா. சோத்திரப்பா. திருச்சபைக்காக ஜெபிக்கிறியா? திருச்சபையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் திருச்சபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா திருச்சபைக்காக ஜெபிக்கிறேன் சாமியை தகப்பனே. திருச்சபையில காணப்படுற குழப்பங்கள், சண்டைகள், சச்சரவுகள் தகப்பனை ஒருவருக்கு அடித்து வெறித்து அலைகிற இந்த காரியங்கள்லாம் இயேசுவின் நாமத்துல மறைந்து போவதாக நான் ஜெபிக்கிறேன். மறைந்து போகட்டும் ஐயா. குடும்பத்தை கர்த்தாவே, திருச்சபைகளை காணப்படுற குழப்பங்களை உண்டு பண்ணுகிற பிசாசு கிரியெல்லாம் இயேசுவின் நாமத்துல அக்னியால் எரிக்கப்படட்டும் ஆண்டவரே, அக்னியால் எரிக்கப்படட்டும் ஆண்டவரே. சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ தகப்பனே அவர்களை சோதிச்சு பார்க்க தகப்பனே வந்த இந்த பிரச்சனைகள்லாம் கர்த்தர் அக்னியினால் எரிச்சு போட்டு பிள்ளைகளை விடுதலை பண்ணி வெளியே கொண்டு வந்தீங்களப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல கர்த்தாவே இந்த பிள்ளை திருச்சபைக்கு விரோதமாய் காணப்படுற சூழ தகப்பனே இறங்கி தகப்பனே திருச்சபை மக்களுக்கு மத்தியில ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்கு மத்தியில ஆண்டவரே காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தில செயலிழந்து போகட்டும், செயலிழந்து போகட்டும். அவைகள் செயலிழந்து போவதாக ஜெபிக்கிறேன். தூரிஷாக தேரி மக்க தரவ ரீகவா தோரிஷாக தேரி மக்க தரவ ரிசல வரி கலவருக்க தரவ ரிசல வரிகமா தோரிஷாக தேரி மக்க தரவா. திருச்சபையில எழுப்புது அக்கினி போடும் ஆண்டவரே. திருச்சபையில ஒரு எழுப்புதல் அக்கினியை போடும் ஆண்டவரே. திருச்சபையில ஒரு எழுப்புதல் அக்கினியை போடும் அப்பா. திருச்சபையில ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்க தகப்பனே. திருச்சபைகள்ல ஒரு எழுப்புதல் தீ பற்றி கொண்டு கேட்டையா. திருச்சபையின் தகப்பனை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா. திருச்சபை ஆசீர்வதியும் ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதியும் ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதிங்க. திருச்சபை மக்களை ரட்சிங்க ஏசப்பா. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி கொண்டு கேட்டையா. திருச்சபைகளுக்கு மக்களெல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா. ஆவியில் அனல்மூட்டி எழுப்புங்க தகப்பனே. கர்த்தருக்காக எதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டு சித்தம் செய்ய கிருபை செய்யுங்க தகப்பனே. சோத்திரப்பா, வீட்டுல இருந்து தகப்பனே சோத்திர சோத்திர. சமைச்சு சாப்பிட்டு தூங்காதபடி கர்த்தருடைய ஆலயத்தை பயபக்தியோடு தேட நீர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறையா. திருச்சபை மக்களுக்காக ஜெபிக்கிற மக்களை எழுப்புங்க தகப்பனே. திருச்சபைக்காக ஜெபிக்கிற மக்களை எழுப்புங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா குருவானவரையும் கர்த்தருடைய ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. குருவானவர் மத்தியில ஒரு மன ஐக்கியத்தை கொடுங்கப்பா. ஒருவருக்கு ஒரு அன்பா இருக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. சோத்திர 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 சோத்திரையா சோத்திர ஆண்டவரே. தூரிஷாக தீரிமாக்க தரப்பா ஆண்டவரே. திருச்சபையில குருவானவர்களாம் ரட்சிங்க ஏசப்பா. எல்லா குருவானவர் ரட்சிங்க ஏசப்பா. குருவானவர்களாம் ரட்சிங்க ஏசப்பா. குருவானவர்களை கர்த்தர் ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறையா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திர தகப்பனையா. திருச்சபை பிள்ளைகளை நல்லா விசாரிக்கணும் தகப்பனே. ஆண்டவரே சோத்திரையா சோத்திரையா. ஆவிக்குரிய தகப்பன் அல்லவா ஆண்டவரே. அவங்க எல்லா பிள்ளைகிட்ட நல்லா விசாரிச்சு எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் எந்த பகை இல்லாதபடி கசப்பும் இல்லாதபடி கர்த்தாவே எல்லாத்தையும் அன்பா இருக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. ஒருவருக்கு ஒரு தகப்பனே அந்த கட்சி இந்த கட்சின்னு இல்லாதபடி அந்த கட்சியெல்லாம் குப்பைன்னு சொல்லி தூர போட்டு தகப்பனே எல்லாத்தையும் அன்பு செலுத்த கிருபை செய்யுங்கப்பா. எல்லாரும் தகப்பனே திருச்சபை மக்கள் ஒருவருக்கு ஒரு அன்பா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. எல்லாரும் ஒரே இது அன்பா இருந்து தகப்பனே சீட்டு எழுதி கொண்டரு பேர்களை குலுக்கி போட்டு தகப்பனே தகப்பனே சோத்திரம் அந்த பேர்களை எடுத்து யார் வராங்க அவங்க மாத்திர கமிட்டியில இருக்க கிருபை செய்யுங்கப்பா. போட்டி போட்டு சண்டைகளை போட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு கிடந்து புறஜாதி மக்களுக்கு தகப்பனே சாட்சியா இல்லாதபடி பார்க்கிறவங்க கண்களை சாட்சியா இல்லாதபடி எல்லாரும் இந்த எலெக்ஷனை பத்தி என்னப்பா பேசுறாங்க. அந்த எலெக்ஷன்ல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுங்க ஏசப்பா. திருச்சபையில காணப்படுற எலெக்ஷன் நேரத்துல தகப்பனே சீட்டு எழுதி போட்டு தகப்பனே குலுக்கி எடுக்க நீர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே ரெண்டு கட்சி ரெண்டு கட்சி இல்லாதபடி ஆண்டவரே திருச்சபை மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி சேர்ந்து ஒருவருக்கு ஒரு அன்பா இருந்து தகப்பனை இப்படி சீட்டு எழுதி போட்டு தகப்பனை எடுக்க என் தகப்பனை உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஒருவருக்கு ஒரு அன்பா இருக்கணும் தகப்பனே. யாரும் ஒருவருக்கு ஒரு கடிந்து கொள்ளாத காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே. திருச்சபையில சமாதானம் உண்டாகட்டியா, சந்தோஷம் உண்டாகட்டியா, ஒருவருக்கு அன்பு உண்டாகட்டியா. கர்த்தர் கிருபை செய்வீராக நாங்க ஜெபிக்கிறையா. நாங்க திருச்சபைக்குள்ள ஒன்றா அன்பா இல்லாதபடி வெளியே போய் என்ன ஊழியத்தை செய்ய ஆண்டவரே. ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்த முடியல, மனம் நிறைஞ்சு பேசி சிரிக்க முடியல.
ஆண்டவரை ஒருவனை பார்த்து ஒருவன் பார்த்து அவன் அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லி தகப்பனே தகப்பனை பிரித்து வைத்துட்டு போய் ஊழியத்துல போய் இயேசு உன்னை நேசிக்கிறான்னு சொன்னா அது எப்படி ஏசப்பா? ஆண்டவரே திருச்சபைக்குள்ள ஒருவருக்கு அன்பா இருக்கணும் தகப்பனே, அன்பா இருக்கணும் தகப்பனே. அப்பதான்ப்பா வெளியே போய் அன்பு செலுத்த முடியும். அப்பதான் வெளியே பாக்குறவங்க ஆலயத்துக்குள்ள வர முடியும் தகப்பனே. கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீர் நல்லவர் என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும்பா. நீர் தான் மெய்யான தேவன் என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும் தகப்பனே. ஆனா திருச்சபைகள் இருக்கிற ஒண்ணு குடிச்சு சண்டைகளை போட்டுட்டு கிடக்கும் போது அவர்கள் தூரத்துல நின்றுதான் பார்க்க முடியுமே தவிர உள்ள வர முடியாதே தகப்பனே. உள்ள வந்து முழங்கால் போட்டு என் தகப்பனுடைய இருதயத்துல அவங்க இடம் பிடிக்க முடியாத சபை மக்கள் ஒன்று கூடி ஐக்கியமா இருக்க உதவி செய்யுங்க. அப்படியே கர்த்தர் செய்வீராக நான் ஜெபிக்கிறையா. திருச்சபை மக்களுக்காக ஒரு மன ஆவியை கொடுங்க தகப்பனே. பகமை இருக்கக்கூடாது தகப்பனே, கசப்பு இருக்கக்கூடாதப்பா. பகையும் கசப்புகளையும் வைத்து கொண்டு ஓடி ஓடி ஊழியம் செய்யற அல்லேலியா அல்லேலியான்னு சொல்றதுல பிரயோஜனமே இல்லை தகப்பனே. உங்க கருத்தை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஐயா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் அப்பா. வெளி மக்கள் கேட்கதான் செய்வாங்க, ஆனால் திருச்சபைக்குள்ள சண்டை போடுறது வெளி மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க ஆண்டவரே. சோத்திரம் தகப்பனே, ஒருவருக்கும் அடிச்சுட்டு கிடக்கிறதையும் பார்க்கதான் செய்யறாங்க ஆண்டவரே. திருச்சபையில ஒரு மன ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. திருச்சபைக்கு ஊழியக்காரங்களுக்குள்ள ஒரு மன ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. குருவானவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. எல்லா உலகம் முழுக்க இருக்கிற எல்லா குருவானவங்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. திருச்சபைக்குள்ள வருகிற பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்தணும் ஆண்டவரே. எல்லாத்துக்குமே போய் நல்லா பேசணும் ஆண்டவரே. ஒரே நேரத்துல அவ்வளவு விஷயம் பேச முடியாது. அவங்க கண்ணுல கிடைக்கப்பட்ட ஒரு 3 பேத்துக்கு 4 பேத்துக்கு கூட அவங்க அன்பு செலுத்த முடியும் ராஜா. போய் அவங்க பேச முடியும் ஆண்டவரே. அப்படி பேச வைங்கப்பா. குருவானவரோ குருவானவரோ ஐயரம்மா யாரா இருந்தாலும் சபை மக்கள்கிட்ட அன்பா விசாரிக்க வைங்கப்பா. அன்பா விசாரிக்கட்டும்யா. ஒரு அன்பு செலுத்து ஆண்டவரே. அப்படி கர்த்தர் செய்வீராக நான் ஜெபிக்கிறையா. உங்களுடைய கருத்து ஒப்பு கொடுக்குறியா. ஒரு மனிதன்கிட்ட நான் சொல்லலப்பா, ஒரு மனிதன்கிட்ட பேசல தகப்பனே, உங்ககிட்ட சொல்றேன்ப்பா. எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்துல எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடிதான் உங்கள் கவலை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. நீர் எங்களை விசாரிக்கிற தேவன் ஆண்டவரே. கவலைகளை உம்முடைய இடத்துல வைக்கிற தகப்பனே, உம்மிடத்துல வைக்கிறேன் ஐயா. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா திருச்சபைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லா சபைக்காக ஜெபிக்கிறேன். எல்லா ஊழியர் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒரு ஒருத்தர் அன்பா இருக்க வைங்கப்பா, அன்பா இருக்க வைங்கப்பா. அன்பு செலுத்த வைங்க தகப்பனே, அன்பு செலுத்த வைங்கப்பா. எல்லாத்தையும் அன்பா பேசட்டும்பா, எல்லாத்தையும் பாசமா பேசட்டும்பா. உங்க அன்பை வெளிப்படுத்த வைங்கப்பா. அப்படின்னு கர்த்தர் செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரப்பா. யாருக்கும் வெட்டுன்னு சொல்லி கிரீடம் வைக்கலப்பா. எல்லாரும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒன்று கூடி தகப்பனே ஐக்கியமா இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும்பா. அப்படின்னு நீங்க கிரியை செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா குருவானவங்க ரட்சிங்க ஏசப்பா. குருவானங்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. குருவானங்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. குருவானங்களை ரட்சிங்க ஏசப்பா. குருவானங்களை ரட்சிங்க ஏசப்பா. உமக்கு பயப்படுற பயம் இருக்கட்டும் ஏசப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். அடியாட்கள் மாதிரி கூட தூக்கிட்டு வெளியே வந்துடுறாங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா குருவான ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. உமக்கு பயப்படுற பயத்தை கொடுங்க ஏசப்பா, உமக்கு பயப்படுற பயத்தை எனக்கு கொடுங்க ஏசப்பா, உமக்கு பயப்படுற பயத்தை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, ஊழியம் என்பது ஆண்டவரே கனமான ஊழியம் ஆண்டவரே, ஆத்ம பாரம் நிறைந்த ஊழியம் தகப்பனே. ஆத்துமாக்களை குறித்த கரிசனை வேணும் தகப்பனே. கடமைக்காக தகப்பனே ஆண்டவரே ஒரு மாத சம்பளம் வேலை செய்யறோம்னு சொல்லி ஆண்டவர் இருந்து விடாதபடி, ஆண்டவரை அதிகாரம் செலுத்த இருக்கிறோம்னு சொல்லி இருந்து விடாதபடி, எல்லாத்தையும் அன்பு செலுத்தவும், எல்லாத்தையும் கர்த்தருடைய மந்தைக்குள் சேர்க்கவும், அவளை அரவணைத்து தகப்பனே சோத்திரம், தகப்பனே சோத்திரம், மந்தைக்குள் சேர்க்கிற மேய்ப்பர்களாய் என் கர்த்தரை மாற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிறையா. கர்த்தருடைய மந்தைக்குள் சேர்க்கிற மேய்ப்பர்களாய் எல்லா மேய்ப்பர்களையும் நீ எடுத்து பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எதுக்கு அங்கி போட்டுக்கனே தெரியாம தகப்பனே இந்த நாளில தகப்பனே ஸ்தோத்திரம். கடமைக்காக இருக்கிற எல்லா குருவானவரை ரட்சியும் ஆண்டவரே, குருவானவர்களை ரட்சிங்க ஏசப்பா, குருவானவர்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. பாரமான கர்த்தனை இருதயம் பாரப்படுதப்பா, குருவானவர்களை ரட்சித்து தாங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. பிசாசுக்கு இடம் கொடுக்காதீர்கள் சொன்னியப்பா. இன்னைக்கு பிசாசு பிடியில சிக்கி கிடக்கிற குருவானவர்கள் நிறைய தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கொடுக்கப்பட்ட ஊழியத்தை உண்மை உத்தமத்தோடு உற்சாகத்தோடு செய்ய வேண்டும் என்று என்ன இல்லாதபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பதவிக்கு அவர்களை தேவகத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. ஆண்டவரே பதவி முக்கியம் இல்லை, பரலோகராட்சி தான் முக்கியம் என்ற ஆண்டவரே ஸ்தோத்திரம் செயல்பட கிருபை செய்யுங்க. அது மாத்திரம் இல்ல, பரலோகராஜ்யத்துக்கு எல்லா மக்களையும் அழைத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருக்கட்டும் ஐயா. ஆத்ம பாரம் இருக்கட்டும்யா. நீர் எதுக்காக சிலுவை சுமந்தீர் என்ற கரிசனை இருக்கட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் கர்த்தர் ஒவ்வொரு குருவானவருக்கு கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறியா. சபை ஊழியர்களுக்கு கொடுக்கும்படியா ஜெபிக்கிறியா. கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உலகம் முழுவதற்கு எல்லா திருச்சபையிலையும் ஆவியானவர் அசைவாடுவீராகப்பா, ஆவியானவர் அசைவாடுவீராகப்பா, ஆவியானவர் அசைவாடுவீராக நான் ஜெபிக்கிறேன். அப்படின்னு கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றிப்பா. ஆசீர்வதிங்க இயேசுடன் ஜெபிக்கிறியா. பணி செய்யறவங்களுக்காக ஜெபிக்கிறியா. கோயில் குட்டியார்களுக்கு நல்ல பலன் கொடுங்கப்பா, பலன் கொடுங்கப்பா, உற்சாகத்தை கொடுங்கப்பா. உலகம் முழுவதும் இருக்க எல்லா திருச்சபையிலையும் கோயில் குட்டியார் வேலை செய்கிற எல்லா குடும்பமும் கர்த்தருக்கு பயந்து நடக்க நீங்க உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்தத்தோடு ஒரு தகப்பனை வேலைகளை செய்ய உதவி செய்யுங்கப்பா. உற்சாக மனதோடு ஊழியம் செய்ய கிருபை செய்யுங்கப்பா.
போட்டி போட்டு வேலை செய்யாதபடி ஆண்டவரை உற்சாகமா ஊழியம் செய்யட்டையா. அப்படின்னு கர்த்தர் செய்வீராக. அவங்களை பலப்படுத்த அவங்களை குடும்பங்களை ஆசீர்வதிங்க. குடும்பமான குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுடைய பலத்த கரம் பொறுப்படுக்கட்டையா, ஆசீர்வதிங்கப்பா. வாட்சிவின் குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சோத்திரப்பா. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. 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 கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த வேளையிலையும் நம்ம ஜெபிக்க போற ஜெபிக்கிறதுக்கு சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அவங்க போராட்டத்தில் நிறைய இடத்துல பிரச்சனைகள், ஊழியம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் காணப்படுற பிரச்சனைகள், அவங்க ஏசப்பா அறியாம இருக்கிறதுனால அவங்க பிரச்சனையை உண்டு பண்ணுகிறாங்க. ஏசப்பா அறிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களும் சேர்ந்து அவங்க ஆண்டவர் ஊழியத்தை செய்வாங்க. அதனால அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் அவங்க ஏசப்பா சொல்லியிருக்காங்க, பிரஜாதிகளுக்கு நான் தான் தேவன் என்று சொல்லியிருக்கிறாங்க ஏசப்பா. ஆனா பிரஜாதிகளுக்கு தேவன் ஆண்டவர் தான். ஆனா மக்கள் அதை அறியல. மக்கள் அறியாம இன்னைக்கு கிறிஸ்தவம் என்றால் இது மதத்தை பரப்புறாங்கன்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு அவங்க வந்து பயங்கர சண்டை போடுறாங்க. ஆனா மதத்தை பரப்பல, எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் ஏசப்பா பின்பற்றணும். அவ்வளவு பரலோக ராஜ்யம் இருக்குது, பரலோக ராஜ்யத்துக்குள்ள எல்லாரும் போகணும். அந்த எண்ணத்தோட தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து என்ன செய்யறாங்க, வந்து ஆண்டவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அது புரியாத மக்கள் அவங்களை என்ன செய்யறாங்க, அவங்க பயங்கர பிரச்சனை உண்டு பண்றாங்க. ஆனா உங்களுக்கெல்லாம் நாங்க சொல்றோம், நம்ம மறிச்சா பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். ஆண்டவர் பின்பற்றலைன்னா எரி நரகம் இருக்கு, அங்க தள்ளப்படுவாங்கன்னு பைபிள்ல போட்டிருக்கு. அந்த எரி நரகத்துல தள்ளப்பட்டுறக்கூடாது. அதனால ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தான் வழி. என்னை வசனம் பார்த்திருப்பீங்க, நானே வழியும் நானே சத்தியம் நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவரும் பிதாவிடத்துல வர்றான் அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கு. ஏசப்பா பின்பற்றி போனாதான் பிதா இருக்கிற இடத்துல போக முடியும். அங்கதான் பரலோக ராஜ்யம் இருக்குது. அதனால பரலோக ராஜ்யத்துல போகணும்னா இயேசுக்கு தான் பின்பற்றணும். ஏசப்பா பின்பற்றி போகணும்னா சுவிசேஷத்தை நீங்க அறியணும். அதனால வீடு வீடா வந்து கிறிஸ்தவங்க வந்து மத்தியில டிராக்ஸ் கொடுத்தாங்க, ஏசப்பா ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி. அந்த டிராக்ஸ் என்ன போட்டிருக்கோம், பரலோக ராஜ்யத்தை பத்தி போட்டிருக்கோம், ஏசப்பா பத்தி போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு டிராக்ஸும் வேற வேற மாதிரி போட்டிருக்கோம். இதுலதான் இதான் போட்டிருக்கோம். பரலோகத்துக்கு போற மாதிரி பாதையை தான் காமிச்சுதான் போட்டிருப்பாங்க. வியாதி சுகமாக்குனாங்க, சப்பானிகள் நடந்தாங்க, மரிச்சவங்க உயிரோடு எழுந்தாங்க. இல்லைன்னா ஏசப்பா பின்பற்றி வரமாட்டாங்களா? இப்படி வியாதியில இருக்க மக்கள் ஏசப்பா பின் வந்து தொற்று வர பக்கத்துல வந்துட மாட்டாங்களா? ஏசப்பா அவங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த முயற்சி தான். அதுக்காக ஏசப்பா பிள்ளைங்களுக்கு ஊழியத்தை செய்யறாங்க. ஆனா ஆண்டவரை அறியாம இருக்கிறதுனால நாங்க நிறைய பேர் ஆண்டவருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துறாங்க. துன்பப்பட்டுனா படுத்துனா அது வந்து ஒரு பெரிய சாபம். எங்கிட்டீங்கன்னா ஆண்டவருக்காக தான் இந்த மக்கள் ஆண்டவர் ஊழியத்தை வேலையெல்லாம் போட்டு செய்ய போறாங்க.
அவங்கள போய் துன்பப்படுத்தினா ஏசப்பாவுக்கு கோபம் வரும். கோவம் வந்து அந்த குடும்பம் சாபத்துக்குள்ள போயிடும். அந்த குடும்பம் சாபத்துக்கு போனா முன்னேறவே முடியாது. கடைசி வரைக்கும் அவங்க தரித்திரத்தையும் வறுமையிலையும் கண்ணீர்லையும் தான் இருப்பாங்க. அதெல்லாம் தயவு செய்து நீங்க யாரா இருந்தாலும் கிறிஸ்தவங்களுக்கு விரோதமா எழும்பாதீங்க. நீங்க நல்லா இருக்கணும்னா கிறிஸ்தவங்க வீடு வீடா வந்து தேவனுடைய வார்த்தை சொல்றாங்க. எப்படியாவது மரிச்ச பின்பாக பரலோக ராஜ்யத்துல போயிடணும். மரிச்ச பின்பாக அக்கினிக்குள்ள போயிடக்கூடாது. அதான் அங்க போய் நியாயத்தீர்ப்பு நடக்கும். ஏசப்பா சிங்காசனத்துல உட்கார்ந்துருப்பாங்க, எல்லாத்தையும் கூட்டி சேர்ப்பாங்க. ஆண்டவர் அறியாத மக்களும் ஆண்டவர் அறிஞ்ச மக்கள், ஆண்டு பயந்து நடந்த மக்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் கூட்டி சேர்ப்பாரு. கூட்டி சேர்க்கும் போது அந்த இடத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, நியாயத்தீர்ப்பு நடக்கும். இந்த உலகத்துல நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு நியாயத்தீர்ப்பு உண்டு. எல்லாத்தையும் கூட்டி சேர்ப்பாங்க. அப்போ வந்து ஏசப்பா பின்பற்றி ஆண்டுக்கு பயந்து நடந்த பிள்ளைகள் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போயிடுவாங்க, கூட்டிட்டு போயிடுவாங்க. தூதன் வந்து அழைத்து போயிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, பிதாவினால் உள்ள கர்த்தர பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்துக்குள் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா ஆண்டவரை அறியாம, ஏசப்பா அறியாம நம் மனம் போன போக்குல இருந்து விக்கிரங்களை ஆராதனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எரிநரகம் வைக்கப்பட்டிருக்கு. அவங்க அங்க போயிடுவாங்க. ஆனா ஏசப்பா பிள்ளைகளை இருந்தும் குடித்து வெறிச்சு சூதாட்டத்துல போய் பலவித பாவங்களை செய்கிறவங்களுக்கும் அக்கினி கடல் தான் வைக்கப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கு. அவங்களுக்கும் அக்கினி கடல் தான். கிறிஸ்தவங்களா இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு அவங்க இடங்களா இருந்ததுனால அவங்களுக்கும் அந்த அக்கினி கடல் வைக்கப்பட்டிருக்குன்னு தான் பைபிள்ல போட்டிருக்கு. அதனால ஒவ்வொரு பிள்ளைகளும் நமக்கு கிடைக்கப்பட்ட நாட்கள்ல நேரம் கிடைத்தாலும் நேரம் கிடைக்காட்டாலும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறது நம்ம மேல விழுந்த கடமை. ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறது நம்ம மேல விழுந்த கடமை. ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துறது நம்ம மேல விழுந்த கடமை. நம்மகிட்ட அன்பு இல்லாம நம்ம அடுத்தவங்களை போய் அன்பு செலுத்துங்கன்னு சொன்னா அது ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம எல்லாத்தையும் அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்தி நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கணும். பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும். அதுக்குதான் இவ்வளவு பாடுகள், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு கண்ணீர்னா இன்னைக்கு ஆண்டவரை பத்தி சொல்ல போனா அவங்கள போய் அப்படித்தான் துன்பப்படுத்துறாங்க ஆண்டவர் அறியாம. ஆனாலும் அவங்கள்ட்ட அடி வாங்கி மிதி வாங்கி அவங்கள அவங்ககிட்ட கொடுமை அனுபவிச்சாலும் ஆண்டவரை பத்தி சொல்றாங்க. ஆனா அடிக்க யாருமே ஏசப்பா பிள்ளைங்களை அடிக்காதீங்க. உங்களுக்கு பின்னால பாவம் சாபம், உங்க குடும்பம் முன்னேற முடியாது. ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறதுக்காக வானத்தையும் பூமியும் படைச்ச ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய எழுப்பியிருக்கிற பிள்ளைகளை நீங்க உற்சாகப்படுத்துங்க. அதிமித்த ஆண்டவர் உங்களை பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். சரியா? ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிப்போம். கர்த்தருடைய குருவானவர்களுக்காக நம்ம ஜெபித்தோம். அடுத்தது சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறவங்களுக்காக ஜெபிப்போம். அடுத்தாக மிஷனரிகளுக்காக ஜெபிப்போம். தனி.
அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி சொல்றேன் ஏசப்பா. ஆண்டவரே, உங்களுடைய ஊழியத்தை செய்கிற சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. ஊழியத்தை தகப்பனே நல்ல உற்சாகமா செய்ய எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறையா. ஊழியத்தை உற்சாகமா செய்யணும் ஆண்டவரே, ஊழியத்தை உற்சாகமா செய்யணும் ஆண்டவரே, உங்களுடைய ஊழியத்தை உற்சாகமா செய்யணும்யா, ஊழியத்தை உற்சாகமா செய்யணும்யா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களுடைய ஊழியத்தை ஆத்ம பாரத்தோடு செய்யணும்ப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்களுடைய கரத்துல எடுத்து நீ பயன்படுத்தும் ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தருடைய ஆவியானவருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறப்பா. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியம் செய்கிற குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க குடும்பம் சமாதானம் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும்ப்பா. உற்சாகத்தோடு ஊழியத்தை செய்யணும்ப்பா. வெளியே செல்லும் போது கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய செல்லும் போது கர்த்தர் எல்லா ஊழியக்காரங்களுக்கும் மத்தியில நீங்க செல்லுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக நீங்க செல்லுங்கப்பா. தடை நீக்கி போடுங்கப்பா, தடை நீக்கி போடுங்கப்பா, தடை நீக்கி போடுங்கப்பா. ஆத்துமாக்களை தாரும் ஆண்டவரே, ஆத்துமாக்களை தாரும் ஆண்டவரே, ஆத்துமாக்களை தாரும் ஆண்டவரே, ஆத்துமாக்களை தாங்க. கொள்ளை பொருளான ஆத்துமாக்களை கர்த்தருடைய கரம் அழைத்து வரும்படியா ஜெபிக்கிறீங்க. சாத்தானுடைய சகலங்களில் அழிக்கப்படட்டும், சாசிகளை அழிக்கப்படட்டும். பொல்லாத மனுஷ கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன், நேசங்களை கட்டி ஜெபிக்கிறேன். சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஐயா, உங்களுடைய பிள்ளைகள் உடைய இடத்துல ஓடி வரட்டும் ஐயா, ஓடி வரட்டும் ஐயா. ஏதோ தகப்பனே கிறிஸ்தவ மதத்தை பரப்புறாங்கிற இந்த கொள்கையில இருந்து வெளியே வந்து ஆண்டவர் எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி இந்த கிறிஸ்தவங்க பாடுபடுறாங்கன்னு சொல்லி எல்லா மக்களும் அறியணும் தகப்பனே. இயேசுவை அறிந்து கொள்ளணும்யா. இயேசுவே உமக்கு முன்பாக அவங்க ரட்சிக்கப்படணும்யா, ரட்சிக்கப்படணும்யா, ரட்சிக்கப்படணும்யா. ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும் ஆண்டவரே, ரட்சிங்க தகப்பனே. கர்த்தாவே, தூரிஷாக்கா தேரி மக்கத்தார வரி கலபரு கத்தார வரி கமா தோரிஷாக்கா தேரி மக்கத்தார வரி கலபரு கத்தார வரி சால வரி கமா தோரிஷாக்கா தேரி மக்கத்தார வரி கலபரி சால வரி கலபரு கத்தாரமா. கர்த்தர் இறங்கி கிரியை செய்யுமாப்பா. ஊழியம் செய்யற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியத்தை உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஊழியத்தை சோர்ந்து போகாதபடி ஆண்டவரே பிள்ளைகளை ஆவியில் அனல்மூட்டி எழுப்புங்கப்பா, ஆவியில் அனல்மூட்டி எழுப்புங்கப்பா, ஆவியில் அனல்மூட்டி எழுப்புங்கப்பா. கர்த்தர் பலத்தகர பொறுப்பெடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். ஊழியத்துக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். ஊழியத்துக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். நேசம்ல கட்டி ஜெபிக்கிறேன். ஊழியத்துக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறையா. தோரிஷா கத்தேரி மக்கத்தாரமா கர்த்தருடைய கர பொறுப்பு நடத்துங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஊழியத்துலாம் ஜெபிக்கிறியா. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிமாண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிமாண்டவரே, மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஊழியத்தை எழுப்புற அக்கினியை போடுங்கப்பா, எழுப்புற அக்கினியை போடுங்கப்பா. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா.
மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, வட மாநிலத்தில் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டி எழுப்புங்க தகப்பனே. ஊழியத்தை உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஊழியத்தை உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்க தகப்பனே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வட மாநிலத்தில் ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளும் குடும்பமே கர்த்தரே ஆவியானவருடைய ஆளுகைக்கு போடுகிறப்பா. தோரிஷா கதீரி மக்கதார பரி கலபரு கதார பரி கமா. தோரிஷா கதீரி மக்கதார பரி சல பரி கலபா. தோரிஷா கதீரி மக்கதார பரி சல பரி கல பரி சல பரி கமா. தோரிஷா தர பரி. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷனரி ஸ்தாபனங்கள், பணித்தளங்கள் எல்லாத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும், கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும். இயேசுதான் ஜெபிக்கிறியா? மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. காடு மலைகள் இந்த ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய கரம் வெளியே கொண்டு வந்து ஜெபிக்கிறேன். வெளியே நன்றி செலுத்துறேன்ப்பா, நன்றி செலுத்துறேன்ப்பா, கோடி நன்றிப்பா ஆண்டவரே. தூரி சக்கர வரி கல வரி சல வரி கலா. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம்ப்பா. வட மாநிலத்தில் ஊழியம் செய்கிற எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. உடைய கரம் பொறுப்பெடுக்கிறது வல்லமையா வெளிப்படுது. போக்குவரத்துலாம் பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. தோரிஷா கபீரி மக்கத்தார வரி சல வரி கமா. உடைய பிள்ளைகள் போக்குவரத்தை கர்த்தர் பாதுகாத்துங்க. போக்குவரத்தை கர்த்தர் பாதுகாத்து அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்கப்பா. முடவர்கள் நடக்கட்டியா, குருடர்கள் பார்வை அடையட்டும்யா, செவிடர்கள் கேட்கட்டும்யா, ஊமையர்கள் பேசட்டும்யா. உடைய கரம் பொறுப்பெடுத்து நடத்த முடியா ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரம் கிரியை வல்லமையா வெளிப்படுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். என் பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்க பிள்ளைகள் கண்ணீரை தொடைங்கப்பா, கண்ணீரை தொடைங்கப்பா. வேதனை இருக்க பிள்ளைகள் வேதனைகள் மறையட்டியா, வேதனைகள் மறையட்டியா, வேதனைகள் மறையட்டியா, வேதனைகள் மறையட்டியா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும், ஆசீர்வதிங்கப்பா. இயேசு ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஜெபங்களை தந்த தேவன் ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டு ஜெயிந்திருக்கிறார், ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும். இப்படி எல்லா துதிகளும் கர்த்தருக்கு செலுத்துறேன். நல்ல பிதாவே, ஆமென். தேவ ஜெபங்களை தந்ததுக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. நீ விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்ட மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. விக்கிரகத்தின் பிடியில சிக்கிக்கிற எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. எல்லாருமே ரட்சிக்கப்படணும். ஐயா, உங்க கரம் பொறுப்பெடுக்கிறதுக்கு ஆசீர்வதித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. முழுவதும் நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தரை சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென், ஆமென்.